வைகுண்ட ஏகாதசி நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வைகுண்ட ஏகாதசி எதனால் உருவானது, எப்படி உருவானது என்று? வாருங்கள், அதை பற்றி பார்க்கலாம். ஏகாதசிகளில் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்று பெயராகும். வைகுண்ட ஏகாதசி பிறந்த காரணம் பற்றி தெரியுமா? கிருதாயுகத்தில் முரன் என்ற அசுரன் தம்முடைய வல்லமையினால் எல்லா உலகங்களையும் துன்புறுத்தினான். அதனால் தேவர்கள் அனைவரும் விஷ்ணு பகவானை சரணடைந்தனர். தேவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் விஷ்ணு பகவான் முர அரசனுடன் போர் செய்தார். ஒன்றல்ல இரண்டல்ல, பலாயிரம் ஆண்டுகள் போர் நடந்தது. போரின் இறுதியில் முரனை விஷ்ணு பகவான் வென்றார். பத்ரிகா ஆசிரமத்தில் இருந்த ஒரு குகையில் போய் உறங்குவது போல் படுத்துக்கொண்டார். தோல்வியினால் கோபமான அசுரன் விஷ்ணு பகவானை தாக்குவதற்காக குகைக்குள் சென்றான். விஷ்ணு பகவான் குகையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் அசுரன் விஷ்ணு பகவானை தாக்க கையை ஓங்கினான். அந்த நேரத்தில் பகவானின் சரீரத்திலிருந்து ஒரு அதிசய தெய்வீக பெண் உருவெடுத்தாள். பல ஆயுதங்களை ஏந்தியவாறு தோன்றிய அந்த பெண் அசுரனை கொன்றாள். அந்த நேரத்தில் கண்விழித்த பகவான் விஷ்ணு தன் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட ஏகாதசியை பாராட்டினார். அதோடு அவளுக்கு ஏகாதசி என்ற பெயரும் சூட்டி, நீ தோன்றிய இந்நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல வளங்களையும் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் என்ற வரத்தை அருளினார். அதன்படி மார்கழி மாத தேய்பிறை வரும் ஏகாதசிக்கு உற்பத்தி ஏகாதசி என்றும், மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதனாலே வைகுண்ட ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி என்றாலே பலருக்கும் நினைவிற்கு வருவது சொர்க்கவாசல் திறப்பதுதான். ஆனால் வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வு எப்படி உருவானது, இதற்கான காரணம் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி உருவான வரலாறை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.